வணக்கம். ஒரு முக்கியமான ஒளிப்பதிவு மீண்டும். அதாவது 2 நாட்களுக்கு முன்னர் நடைபெற்ற சீமான் வீட்டில் நடந்த சம்பவம். அதாவது இதற்கு முன்னர் சுவபி திருச்சி சூரி என்ற அந்த வம்புல பிறந்தவன், இவர்கள் இருவரும் அடிக்கடி விஜயலட்சுமி, நடிகை விஜயலட்சுமியை கொண்டு வந்தால் இங்கே சீமானை அடக்கலாம் என்று சொல்லி சொல்லி அடிய நான் வீடியோவில் அந்த யூடியூப்பில் பார்த்தேன் நான். அப்போ அவர்கள் திட்டமிட்டு திமுக செய்த கொடுத்த காசை வேண்டிட்டு செய்திருக்கார்கள் வருண்குமாரின் சேர்ந்து. அப்படி என்றால் நான் அந்த நடிகட விஷயத்துக்கு இப்போ வரல, ஆழமாக அந்த தனிப்பட்ட விஷயத்துக்கு போகலை. ஏன்னா இவர் வருண்குமாரே இன்னொரு தமிழ் பெண்ணிட்ட காசெல்லாம் வேண்டி படிச்சுட்டு கடைசியை ஏமாற்றிட்டு வேறு அவரோட வேலை செய்கிற போலீஸ்காரியை முடித்தார். அவர் பிரச்சனை நீதிமன்றத்தில் இருக்குது. அதையெல்லாம் திமுக அப்படியே மூடி மறைச்சிட்டு, அதே நேரம் ஆசீர்வாதம் வாங்க கருணாநிதிகிட்ட வந்த ஒரு பெண் மாயமாக அவர் வீட்டிலிருந்தே இல்லாமல் போயிட்டார். கருணாநிதியே சொல்லியிருப்பார், என்னட்ட ஆசீர்வாதம் வேண்டிட்டால் இவள் ஜெயலலிதா போல வந்துடுவாளோ, வந்தாலும் வருவாள், நீங்கள் கொல்லுங்கண்டு உத்தரவிட்டிருப்பார் மகன் ஸ்டாலினுக்கு. அவங்கள குழுவெல்லாம் சேர்ந்து செய்திருப்பாங்க. அப்போ அந்த காணாமல் போன பெண்ணிடம் கணவனுக்கும் பயமுறுத்தி அவரும் அதை பற்றி நடவடிக்கை எடுத்தாரா இல்லையான்னு தெரியாது, எடுத்திருப்பார். அதை அப்படியே மறைஞ்சிட்டு. நான் என்ன சொல்ல வாரென்றால், இவங்கள் ஏன் அதை செய்தார்கள் என்றால், முதலாவது இவங்கள் உலகத்திலே என்ன இப்படி அட்டகாசம் பண்ணுறாங்க. அதாவது எல்லா நாட்டிலேயும் எல்லா இடத்துலையும் இந்த சட்டம் ஒன்று தானே, பொதுவான சட்டங்கள். அதாவது சம்மனை சேர்க்கக்கூடிய முறையில் அவர்கள் சேர்க்கல. இப்போ தானே டெக்னிக்கல் நாங்கள் டிஜிட்டல் வேர்ல்டில் இருக்கிறோம். அதில் எத்தனையோ வழி இருக்கிற சம்மனை சேர்க்கிறதுக்கு. அவர் இமெயிலுக்கு அனுப்பலாம், சரி ஒத்தி பதிவு தபால் அனுப்பலாம். அடுத்தது அதுக்கு பிறகு நேரடியாக கேட்ட தட்டி காவலாளிகிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கலாம். ஏன் இந்த இதை செய்தவங்கண்டா என்ன, அதாவது சீமான் அவர்களின் மனைவி பிள்ளைகளையும் ஒரு மன சங்கடத்துக்கு ஆக்குறதுக்கு சீமானியம் ஆக்குறது, அதோட அவரோட மரியாதையை குறைச்சி கட்சியை பலவீனப்படுத்தலாம்னு செய்கிறாங்களா. அவங்க பல வழிகளில் கட்சியை பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அப்போ இதுக்கும் உண்டு. ஆனால் தான் இப்போ சாத்திரி ஒருத்தர் முன்னும் சொல்லியிருக்கிறேன், அவர் திமுக ஒழுங்கு பண்ண சாத்திரி, அவர் ஒரு கடவுள். அவர் கிட்ட கேட்கிறார ஒழுங்கு செய்த அந்த ஊதுகுழல் டிவி நெறியாளர் என்ன, நாம் தமிழர் சீமான் எப்படி இருக்கும் எதிர்காலத்தில் அவர் அப்படி கீழே போகும் எல்லாம் காரணம் சொன்னார். இப்போ இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்னா மேலாம் போயிருக்கு. சீமானுக்கு அவர்களுக்கு தனிப்பட்ட வகையில் செல்வாக்கு, மக்களோட செல்வாக்கு கூடியிருக்கு. அதை விட அவன் அந்த போலீஸ்காரன் சொல்லும்போது நாடர் நாடர்ன்னு சொல்கிறான். இலங்கையிலேலாம் அப்படி இனம் என்ன என்ன சாதி வரி அப்படி ஒன்றும் இல்லை, அங்கே இருக்குது. அப்போ அந்த நாடார் சமூகம் திற வாக்கு இழந்துட்டாங்க திமுக. அது நிச்சயமாக சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு தான் போகும். அடுத்தது நாம் தமிழர் கட்சியில் தமிழர் இல்லாதவர்கள் சேர்க்கப்படுகிறார்கள் என்ற ஒரு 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 குற்றச்சாட்டுகள் வருகுது. அதை பற்றி நான் கவலைப்படுறேன். என்னென்றால் ஈழத்தில் தமிழர்களை அழிச்ச இப்போ காசி அனந்தனையெல்லாம் உயிரோடு இருக்கிறாங்க. தமிழர் விடுதலை கூட்டணி என்றெல்லாம் தொடங்கி அதில் வந்து முஸ்லீம்களையும் சேர்த்தாங்கள். ஆனால் அவர்கள் முஸ்லீம்கள் தங்களோட வாக்குகளை எடுத்துக்கொண்டு அரசாங்க கட்சியோடு சேர்ந்து தமிழருக்கே என்ன பழி வாங்கினார்கள். எல்லா இதுவும் தமிழத்துக்கு துரோகம் செய்தார்கள். அதே போல் தமிழ் பாடசாலையிலே படித்த ஒருவன் மன்சூர் என்றவன் இப்போ மாவட்ட மந்திரியாக வந்து அவன் செய்த அடுத்தது என்னென்றால் தமிழர் கிராமங்கள் எல்லாம் சாராய பார்களை திறந்தான். திறந்த 6 மாதத்திலே அநேகமான தமிழாக்கள் காணியை முஸ்லீம் ஆக்களுக்கு வித்துட்டு இப்படி போனாங்க. இது வரலாறு, நாங்கள் பார்த்த வரலாறு. இப்போ ஆனால் ஈழத்தமிழர் ரத்தம் ஓடிக்கொண்டு மன்னிக்கணும் ஓடிக்கொண்டு இருக்கும்போது தான் நாம் தமிழர் சீமான் அவர்கள் தான் அவரும் மற்ற வெற்றிக்குமரன் பேராசிரியர் கல்யாண சுந்தரம் இவங்கெல்லாம் முக்கியமான குறிப்பாக சீமான் அவர்களுக்கு தான் சேரும் அந்த பலத்த இது அப்போ இருந்து இப்போ வரையும் இது பண்ணவர். ஆனால் காளியம்மாள் வெளியேற்றம், அதுக்கு முன் வெற்றிக்குமரன் அவர்கள், மற்றது கல்யாண சுந்தரம். ஆனால் இந்த குற்றச்சாட்டு எனக்கு விளங்கல் என்னென்றால், நாம் தமிழர் கட்சிகளுக்கு தமிழாக்கள் தான் வாக்களிப்பாங்க, முஸ்லீம்கள் ஒரு காலம் வாக்கு அளிக்க மாட்டாங்க. இந்த திருமாவளவன் கடைசி அந்த சாதி மக்கள் அந்த மக்கள் போட்ட வாக்குக்கு என்ன செய்திருக்கார்? முஸ்லீம் மற்றாக்கள் முஸ்லீம் எல்லாம் எம்பி ஆக்கி வச்சிருக்கிறார். அப்படியான வேலைகளை செய்யாதீங்கள். அப்படி என்றால் நீங்கள் அந்த பேரை மாற்றவும் இதை நீங்கள் எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுப்பீர்கள்னு நினைக்கிறேன். அடுத்தது உங்களோட வீட்டில் இருக்கிற என்ன சிசிடிவி அது ஒழுங்காக இல்லை. நீங்கள் உங்களோட கேட்டுக்கு வெளியிலேயும் தூணை வச்சு வெளி வீட்டு சுத்த வர மட்டும், உள்ளுக்க இல்லை என்றாலும் வீட்டை சுத்த வர முற்றங்கள் அல்லது தோட்டமாக பின்னுக்கு இருந்தால் எல்லா இடமும் சிசிடிவியை போட்டுங்க. நல்ல சிசிடிவி ஒன்று கட்டாயம் உங்களுக்கு வேணும். அது அதில் ஒளி அந்த வந்த அவ்வளவுலேயும் நல்ல கிளியராக இல்லை. ஆகவே நீங்கள் செய்யுங்கள். அப்படி என்றால் என்ற தொடர்புக்கு நீங்கள் நான் இமெயில் அனுப்புவேன். எனக்கு அனுப்பினா நான் சிசிடிவியை வேண்டி அனுப்பி விடுவேன் உங்கள் வீட்டுக்கு. நீங்கள் வடிவாத இது இன்ஸ்டால் பண்ணலாம் அதை வீட்டிலே. அடுத்தது நீங்கள் விண்ணப்பிச்சு கைத்துப்பாக்கி லைசன்ஸ் கைத்துப்பாக்கி லோட் பண்ணாமலே திடீர் எடுத்த உடனே சுடக்கூடிய மாதிரி துப்பாக்கி வேண்டி ஒஃபிஷியலாக பாதுகாப்பு செக்யூரிட்டி ஆஃபீஸர் ஒரு டோர் சூப்பர்வைசர் என்று சொல்லி லைசன்ஸை எடுத்து அந்த ஓய்வு பெற்ற இராணுவம் அவங்க மூலம் அந்த பாதுகாப்பாக வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு கட்டாயம் பொடிக்காட்டுக்கு ரெண்டு பேர் போகிற நேரம் அவங்களுக்கு கைத்துப்பாக்கி இருக்கணும். அதை இது பண்ணிக்கொள்ளுங்க. என்ற ஆலோசனை நீங்கள் கேட்கணும் இல்லை. நான் ஆலோசனையை இளையவர்கிட்ட இங்கே.